ஊர்ல சாமியார் வந்து உட்காந்துருக்காரு, பார்த்துட்டு போலாமா? அருளா கேட்டுடலாமா?
அவனே பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்கான், அவன்கிட்ட என்னங்க அருள்வாக்கு கேக்குறது?
எதுக்கு பாப்பா சாமி இல்லை.
ஏ இரு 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 இரு, ஒரு ஃபேமிலி வருது, அவங்ககிட்ட ஏதாவது சிக்கலான்னு பார்ப்போம்.
விட்டு அதுவும் கிடைக்காது.
ஒரு 5 நிமிஷம் போரு பார்ப்போம்.
சாமி வணக்கம் சாமி.
எனக்கு சாமி என்னாச்சு?
சாமி நம்மளை பார்த்து மிரளுதாட்டு இருக்க.
நான் அப்பவே வேண்டான்னு சொன்னேன்.
சாமிக்கு அருள்
சாமியே மிரளுது. நம்ம பிரச்சனை கேட்க சொல்லாமா?
அருள் வந்து
சபா
ஓ சாமி
அருளா உங்களுக்குள்ள ஏதோ பல்லு வலி அதெல்லாம்
3 பேரு வாட்டு மாட்டு இருக்குது.
இல்ல பல்லு வலி.
தண்ணி குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு நல்லா வாட்டு.
இவரவா சாமியார்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
அருள் சொல்றாரம்மா, கேள்விப்பட்டா.
கேளுங்க.
உட்கார். சொல்லுப்பா.
என்னத்தான் சொல்றது சாமி, தொழிலே சரியில்லை சாமி. எல்லாம் நட்டம், எதை எடுத்தாலும் நட்டம் சாமி. தெருவுக்கே வந்துட்டேன் சாமி.
கேட்டேன், நீ சொல்றதும் கேட்டேன், உன் பொண்டாட்டி சொல்றதும் கேட்டேன், என் காதுக்கு எல்லாம் கேட்டுச்சு.
எட்டுச்சா சாமி?
என்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி சொல்லுதா? சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா.
தொழில் ஒன்றும் சரியில்லை சாமி. எதை எடுத்தாலும் விளங்கவே மாட்டேங்குது. நட்டம் நட்டம்,
நட்டமா? ஏன்பா காலையில யார் முகத்துலப்பா முழிக்க?
லாஸு. இதுதான்.
அதனப்பா நெத்தியில இவ்வளவு பெரிய காயம்?
காலையில மாமான்னா அப்பவே ரத்தம் அடிச்சு.
இதென்ன காலில் ஏதோ கட்டு போட்டிருக்க?
சாயந்தரம் வந்து மாமான்னா என்னைய உள்ள வாங்க மாமான்னா கால் தட்டி அப்பவே விழுந்துட்டேன். எப்படி சாமி, எனக்கு ஏதோ ஒரு வழி சொல்லு சாமி.
உன் பேர் என்னவா?
கிரகலட்சுமி சாமி.
கிரக லட்சுமியா?
ம்,
லட்சுமி இங்க இருக்கு, உன் கிரகம் பூரா இவரை பிடிச்சி வாட்டுதே. ஆள் நல்லா தானே இருக்கா?
இவ்வளோ கரெக்டா சொல்றீங்க, மன்னிச்சிருங்க சாமி.
அப்போ உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை?
சாமி எனக்கு 3 வேளை சோறு கிடைச்சா போதும் சாமி, நிம்மதியா இருந்துரும் சாமி.
ஓ, 3 நாள் சோறு தான் பிரச்சனையா?
அவ்வளோதான்.
அப்ப பின்னாடி பாங்க, நீ லெப்ட்ல போ, நீ ரைட்ல போ.
எங்க சாமி இங்கேயே ஐக்கியமாயிடுறதா?
3 தயிர் சாதம் சொன்னீல்ல, 5 வாங்கிக்கோ. ஃபாலோ பண்ணுங்க.
சரி சாமி.
உங்க நீங்க சீனியர், அவங்க சப் ஜூனியர். ஓம் நம சிவாய நம.
எவ்வளவு நாள்?
ஓம் நம சிவாய.
ஓ நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஏய் நிறுத்து. எவ்வளவு அழகா படிக்கிற நாமத்தை குத்துப்பாட்டு மாதிரி படிக்க. நீங்க ஒண்ணு சொல்ல வேண்டாம், கமெண்ட்ருங்க. சரி சரி, நேரமாச்சு, போய் தயிர்ச்சா வாங்கிட்டாங்க, 5 தயிர்ச்சா வாங்கிட்டாங்க. போங்க பெருமாள் போய் போங்க.
ஏய், ரெண்டு பேரும் கையெடு, கையெடு. சோறு வாங்க போகும்போது என்ன ஜோடியா போயிட்டு கையெடு போங்க. இவங்களை சமாளிக்க பெரிய வாடா இருக்கு. சரி. ஓம் நம சிவாய.